வணக்கம். சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள்ல நாம இன்னைக்கு பார்க்க போற ராசி ரொம்ப ரொம்ப முக்கியமான ராசி. மீன ராசிக்கு தான் இன்னைக்கு சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். ஜென்மச்சனி தொடங்கிருச்சு. ஏற்கனவே 2.5 வருஷம் விரயச்சனி நடந்தது. அதனால பல சிக்கல்கள், பல தடுமாற்றம், பல தயக்கம், பல அவமானம், பல வேதனைகள். குடும்பம் கூட நம்மளை ஆதரிக்கல, நம்ம யாருக்காக வாழ்றோம், எதற்காக வாழ்றோம் அப்படின்னு பல சிக்கல்களையும் வேதனையும் மனம் நொந்து போன நிலைமையில இருக்கும் மீன ராசி அல்லது மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி வக்ர காலம் பெரிய அளவிலான அதிர்ஷ்டத்தை, மாற்றத்தை, முன்னேற்றத்தை, ஏற்றத்தை தரும். அதிர்ஷ்டங்களும் அற்புதங்களும் ஒரு சேர நடக்கும் ஒரு இரட்டை யோகமுள்ள நாளாக இந்த வக்ர காலம் இருக்கும். மீன ராசியில நீங்க பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி அல்லது ரேவதி நட்சத்திரம் எதில் பிறந்திருந்தாலும் இந்த வக்ர பலன்கள் உங்களுக்கு அப்படியே வேலை செய்யும். ஏன்னா இது ராசியின் அடிப்படையில தான் கணிச்சிருக்கிறதுனால உங்களுக்கு அப்படியே வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதம் நடக்கும். எப்பொழுதெல்லாம் மீன ராசிக்கு ஏழரை சனி தொடங்குதோ, அதிலும் ஜென்மச்சனி வருதோ, அப்பொழுதெல்லாம் சனி பகவானின் வழிபாடு பெரிய அளவிலான வெற்றியை தரும். இந்த காலகட்டத்துல நீங்க சனி பகவானை நினைத்து நீங்கள் சனி பகவானுக்காக தீபம் ஏற்றுவது, சனி பகவானுக்காக விரதம் இருப்பது, பிரார்த்தனை செய்வது, இது எல்லாமே பெரிய அளவிலான வெற்றியை தரும். இந்த சனி வக்ர காலத்தில் நீங்க செய்ய வேண்டியது அப்படின்னா எப்பவுமே ஓம் சனி பகவானே போற்றி அப்படின்னு நீங்க நினைச்சிட்டே இருக்கணும், சொல்லிட்டே இருக்கணும். வீடியோவுக்கு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஓம் சனி பகவானே போற்றி என்று பதிவிட்டு விட்டு சனி பகவானை இப்பொழுதிலிருந்தே நீங்கள் வழிபாடு செய்ய தொடங்குங்கள். சனி பகவான் என்பவர் சங்கடங்களை தீர்க்கக்கூடியவர். நவ கிரகங்களில் ஈசனின் திருநாமத்தை தன் பெயரோடு இணைத்திருக்கக்கூடியவர் சனி பகவான். அதனாலதான் அவருக்கு சனி ஈஸ்வரன் என்ற பெயர் உண்டு. எதனாலனா சனி பகவான் தான் நீதிமான், கர்மகாரகன். அப்ப நீதிமான் அப்படின்னாலே அவர் நீதியை தரக்கூடியவர். உங்களோட துன்பங்கள், துயரங்கள், உங்களுக்கு யாரெல்லாம் அவமானத்தை, வேதனையை, பொருள் இழப்பை, நய வஞ்சகமாக உங்களை ஏமாற்றி அபகரித்ததை எல்லாத்தையும் சனி பகவான் பெற்று தரும் காலமாக இந்த வக்ர காலம் இருக்கும். இந்த வக்ர காலம் என்பது ஜூலை 13ஆம் தேதி தொடங்கி 138 நாட்கள் வக்ர காலமாக உங்களுக்கு இருக்கும். இந்த வக்ரம் என்பது மீன ராசிக்கு கிடைத்த ஒரு அற்புதமான காலம், அதிர்ஷ்டம் தரும் காலம். உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான ரிஷப ராசியையும், தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கன்னி ராசியையும், தன்னுடைய பத்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தனுசு ராசியையும் சனி பகவான் பார்ப்பார். அப்ப 3, 7, 10ஆம் இடத்தை பார்க்கும் சனி, உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கும் சனி வக்ரம் பெற்று உங்களுக்கு எதை தருவார் அப்படிங்கறதா இந்த வீடியோ.
இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும் பொழுது உங்களை போல் வேதனையிலும் சிக்கலிலும் இருக்கும் பெரிய அளவிலான மீன ராசி மீன லக்னக்காரர்களுக்கு யூடியூப் போய் ரெக்கமெண்ட் பண்ணும். நீங்க நேரடியா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், வேலை பார்க்குறவங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க அல்லது உங்க ஃபேஸ்புக் குரூப்ல இருக்கிறவங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே நீங்க அனுப்பணும்னா வீடியோக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக நீங்க நேரடியாகவும் அனுப்ப முடியும். முதல்ல சனி வக்ரம்னா என்னன்னு பாத்திரலாம். வக்ரம் அப்படின்னாலே ஒரு கிரகம் பின்னோக்கி பயணம் செய்வதுன்னு அர்த்தம். இந்த ஜோதிட சாஸ்திரத்துல வக்ரம் அப்படிங்கிறது உண்டு. ஆனால் வானவியல் சாஸ்திரம்னு சொல்லக்கூடிய அஸ்ட்ரானமியின் படி சனி பகவானுக்கு வக்ரம் ஒன்று கிடையாது. இந்த வக்ரம்னா எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்ப அப்படின்னா, நீங்க வந்து ட்ரெயின்ல போறீங்க, பஸ்ல அல்லது கார்ல டிராவல் பண்றீங்க. அப்ப ஜன்னல் ஓரத்துல இருந்து வெளியில பாத்தீங்கன்னா கரண்ட் கம்பம், மரம், பில்டிங்லாம் வேகமா பின்னாடி போற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படும். இந்த தோற்றத்துக்கு தான் வக்ரம்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த தோற்றம் உங்களுக்கு ஒரு மன உணர்வை ஏற்படுத்தும். அந்த நேரத்துல ஒரு குழப்பத்தை அல்லது ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தை, ஒரு ஆச்சரியத்தை, ஒரு திகைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும். அது மாதிரிதான் ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த வக்ர காலத்திற்கும் ஒரு பலன்கள் உண்டு. அதன் அடிப்படையில உங்களோட வேகம் அதிகரிக்கும், குழப்பங்கள் தீரும், உங்களுக்கு நல்ல நபர்களின் அறிமுகம் கிடைக்கும், நீங்க எடுக்கும் முயற்சிகளில் இருந்த தடுமாற்றம் விலகும், தாமதங்கள் குறையும், எனக்கு கிடைக்க வேண்டியது நியாயமாக வர வேண்டியது எதெல்லாம் வரலையோ அது எல்லாமே இப்ப உங்களுக்கு வந்து சேரும். ஏன்னா 138 நாளுங்கிறது ஏறக்குறைய 5 மாசம். அப்ப 5 மாசம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இந்த 5 மாசத்தை கடந்துட்டீங்கன்னா ஜென்மச்சனியோட தாக்கமே இருக்காது. ஏன்னா இப்ப நீங்க அமைக்கிற அடித்தளமும் ஆழமான அஸ்திவாரமும் உங்களுக்கு உறுதியாக ஜென்மச்சனியில் எந்த பாதிப்பையும் இல்லாத நிலைமையை தரும். உங்களுக்கே ஒரு பாதுகாப்பு கவசத்தை ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தில் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை சனி வக்ரம் பெற்று பார்க்கும் பொழுது தொழில நீங்க ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி நடக்கல, பணம் வரணும்னு நினைச்சு நீங்க போய் அப்ரோச் பண்ண பண வரவு வரல, நீங்க பேங்க்குக்கு ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணீங்க, அந்த லோன் கிடைக்கல, எல்லாமே நடக்கும். ஒரு பிரான்ச் தொடங்கணும், பிரான்ச்சைசி நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அல்லது எடுக்கலாம், டீலர்ஷிப் கொடுக்கலான்னு பார்த்தேன், அல்லது நீங்க ஒரு பிராண்டோட டீலர்ஷிப் எடுக்கணும்னு நினைச்சீங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைச்சீங்க, வெளியூர் வெளி மாநிலம் அல்லது வெளி நாட்டுக்கு உங்க தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம், இல்ல இம்போர்ட் பண்ணலாம்னு நினைச்சோம், இல்ல எக்ஸ்போர்ட் பண்ணலாம்னு நினைச்சோம், எதுவுமே நடக்கலன்னா அந்த முயற்சிகள் எல்லாமே இப்ப நடக்கும். இப்ப அந்த முயற்சியை நீங்க மறுபடியும் வேகம் எடுக்க செய்யுங்கள். உறுதியாக அந்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு பலனை தரும். மூன்றாம் இடம் என்பது உடன் பிறந்த சகோதர சகோதரிகளையும் குறிக்கும். அப்ப கண்டிப்பாக அவர்களோட ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு, உங்களை அவங்க புரிஞ்சிக்கல, உங்களோட தியாகத்தை உங்களோட முன்னேற்றத்தை அவர்களால பொறுத்துக்க முடியல அப்படின்னா அதை அவர்கள் உணர்ந்து உங்களோடு மீண்டும் இணக்கமாக வந்து சேருவார்கள். அதற்கான வாய்ப்பு கிடைக்கும்.
ஏதாவது ஆன்சிஸ்டர் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லக்கூடிய உங்களோட பூர்வீக சொத்து ஏதாவது வராம இருக்கு, அல்லது அதுல ஏதாவது வழக்கு இருக்கு, அதுல உங்களோட ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்குன்னா அது எல்லாமே சரியாகும். அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக இப்ப முடிவடையும். அந்த சொத்து வந்து உங்களுக்கு நியாயமாக கிடைக்கும். அது அசையும் சொத்தா இருக்கலாம், அசையாத சொத்தா இருக்கலாம், எல்லாமே உங்களுக்கு நியாயமாக வந்து சேரும். ஏழாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது உங்களோட வாழ்க்கை துணையோடு ஒரு கருத்து வேறுபாடு இருக்கலாம், பிரிந்து வாழ்ற சூழ்நிலை கூட நிறைய பேருக்கு இருக்கலாம், சில பேருக்கு திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கலாம், கை கூடாம இருக்கலாம். அந்த முயற்சிகள் எல்லாமே வரும். ஏதாவது ஒரு பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வது, நீதிமன்றத்துல குடும்ப நல வழக்கு நடக்குதுன்னா அது இப்பொழுது சுமூகமாக முடிவடையும். அந்த மாதிரியான அற்புதங்கள் நடக்கும். உங்க பிசினஸை விரிவுபடுத்த இன்வெஸ்டார் வேணும், ஒர்க்கிங் பார்ட்னர் வேணும், அல்லது ஏதாவது ஒரு பார்ட்னரை நீங்க சேர்த்தணும்னு நினைச்சா அதுக்கும் இந்த காலகட்டம் சப்போர்ட்டிவா இருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் பலனை தரும். அப்ப இன்வெஸ்டாரோ பார்ட்னரோ உங்களுக்கு சிறப்பாக வந்து அமைவார்கள். திருமண தடைனா அது கண்டிப்பாக விலகும் காலமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்கும். 10ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். அவர் தான் 12 ராசிக்குமே தொழில்காரகன். அப்ப தொழில்காரகன் தொழில் ஸ்தானத்தை பார்த்தால் தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். அப்ப கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல வக்ர காலகட்டத்துல இந்த பலன் எப்படி நடக்கும்னா, 10ஆம் இடத்தை சனி பார்த்தா தொழில் வளரும், தொழில் வழியாக லாபம் வரும். ஆனால் வக்ர காலத்தில் தொழிலில் இருந்த சிக்கல்கள், வேலையாட்கள் பிரச்சனை, வேலையாட்கள் பற்றாக்குறை சரியாகும். இயந்திரங்கள் அதிகமா ரிப்பேர் ஆகுறது, இயந்திரங்கள்ல இருந்து உங்களுக்கு முழு உற்பத்தியை பெற முடியல, அதோட எஃபிஷியன்சி கம்மியா இருக்கு, அதுல ஏதாவது ஒரு டெக்னாலஜி நான் புகுத்தணும்னு நினைக்கிறேன், அல்லது பிசினஸ்ல வந்து ஏதாவது ஒரு டெக்னாலஜி நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அல்லது மாடர்னைஸ்டு மாத்தணும்னு நினைக்கிறேன். அப்பதான் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய போட்டியை சமாளிக்க முடியும்னா இந்த காலகட்டத்துல நீங்க என்ன விதமான மாடர்னைஸ்டு டெக்னாலஜியை புகுத்தணும்னு நினைச்சாலும் சரி, இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, அதன் வழியாக உங்கள் வியாபாரத்தை வளர்த்தணும்னு நினைச்சாலும் அது எல்லாமே கைகூடும். அற்புதமான லாபம் வரும். நீண்ட காலமாக தொழில் வியாபாரத்துல வராத பணம் வரும். வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு திடீர் ப்ரமோஷன் கிடைக்கும். சம்பள உயர்வு நிறைய பேருக்கு கிடைக்கும். நீண்ட காலமா வராம இருந்த சலுகைகள் எல்லாமே இப்ப கிடைக்கும். நிறுத்தி வைக்கப்பட்ட சலுகை கிடைக்கும். வேறு நிறுவனத்துக்கு வேறு பதவிக்கு மாறலாம்னு நினைக்கிற உங்களோட எண்ணம் உங்களுக்கு இப்ப ஈடேறும். அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுக்கான பண பலன்கள் இப்பொழுது முழுவதுமாக கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கான டிரான்ஸ்பர் எந்த செலவும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும், வேலை செய்யற இடத்துல இருந்த டென்ஷன் டிப்ரெஷன் குறையும். மேல் அதிகாரிகள் அல்லது உரிமையாளர்களோட தொந்தரவு குறையும். அவர்கள் உங்களோட உழைப்பையும் உங்களோட திறமையையும் அங்கீகரிக்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலம்னு சொல்லலாம். எதை செஞ்சாலும் நடக்கும், என்ன முயற்சி செஞ்சாலும் நடக்கும். ஏதாவது ஒரு முயற்சி எப்படி நடக்குமோ அப்படின்னு ரொம்ப நாளா நீங்க யோசிச்சுட்டே இருக்கீங்க, குழப்பமா இருக்குன்னா இப்ப நீங்க அந்த முயற்சியை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, நடைமுறைப்படுத்துங்க, செயல் வடிவம் நீங்க கொடுங்க. உறுதியாக அது நீங்க நினைச்சதை விட ஒரு பெரிய வெற்றியை தரும். அப்படிப்பட்ட ஒரு பொன்னான காலம், யோக காலம் அரசியல்வாதிகளுக்கு இந்த 138 நாட்கள்.
கலைத்துறையினருக்கு உங்கள் திறமை அங்கீகரிக்கப்படும். உங்களுக்குள்ள இருக்கிற திறமையவே நீங்க உணராத திறமைகள் கூட இப்ப வெளியில் வரும். அதை வேறு நபர்கள் அடையாளம் கண்டு உங்கள் திறமையை அங்கீகரிக்க செய்வார்கள், உலகறிய செய்வார்கள், நாடறிய செய்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். எப்பவுமே கலைத்துறையினர் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் அப்படின்னா தாய் மகாலட்சுமி. இந்த ஆடி மாதம் என்பது அம்மனுக்குரிய மாதம், பெண் தெய்வத்திற்குரிய மாதம். இந்த திருவிளக்கு பூஜை என்பது ஆடி மாதத்தில் எப்பவும் நடைபெறும். திருவிளக்கு பூஜை என்பது திருமகளான மகாலட்சுமிக்காக செய்யக்கூடியது. இந்த காலகட்டத்தில் கலைத்துறையினர் அல்லது கலைத்துறையில் புதிதாக நுழைய விரும்புபவர்கள் அல்லது யூடியூப், இன்ஸ்டாகிராம் போன்ற சோசியல் மீடியாவில் புதிதாக வரக்கூடியவர்கள், வர விரும்புபவர்கள் இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமியின் ஆலயத்தில் நடைபெறும் திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டால் அவர்கள் வாழ்க்கையில் அவர்களுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக ஜொலிக்கும். அப்ப கலைத்துறையில தடையா இருக்கு, தாமதமா இருக்கு, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு, எனக்கான அங்கீகாரம் கிடைக்கல, எனக்கான பண பலன் எதுவும் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறீங்க, அல்லது உங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமியின் முன்னிலையில் மகாலட்சுமியின் ஆலயத்தில் நடைபெறும் திருவிளக்கு பூஜையில் கலந்து கொள்வது கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றியை பிரகாசமாக ஜொலிக்க வைக்கும், பிரகாசிக்க வைக்கும், உங்களையும் பிரகாசிக்க வைக்கும். அப்ப இந்த மகாலட்சுமி ஆலயம் அப்படிங்கிறது தமிழகத்துல பெருசா இல்லையே அப்படின்னா ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில், அதாவது சக்தி பீடங்களில் 52வது சக்தி பீடமாக பக்தர்களால் கருதப்படக்கூடிய சேலம் மாவட்டம் தலைவாசலில் இருக்கும் மகாலட்சுமியின் ஆலயத்தில் நடக்கும் திருவிளக்கு பூஜையில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். அந்த பூஜையில் கலந்து கொள்வதற்கும் மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்வதற்கும் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு முன்பதிவும் செஞ்சிடலாம், மேலும் டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கலாம். கலைத்துறையினருக்கும் சரி, எல்லா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஆண் பெண் இரு பாலருக்குமே ஆடி மாதத்தில் மகாலட்சுமியின் ஆலயத்தில் மகாலட்சுமிக்காக நடக்கும் இந்த திருவிளக்கு பூஜை என்பது உங்களுக்கான வெற்றியை, தடையை நீக்குவது போல் வெற்றியை அதிகரிக்கும். உங்களுக்கான வருமானத்தை, வாய்ப்புகளை, தடைகளை உடைத்து எல்லாவற்றிலும் நீங்கள் உயர்ந்த இடத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகளை இது அதிகரித்து தரும். இல்லத்தரசிகள் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தோடு இருந்த கருத்து வேறுபாடு, குடும்பம் உங்களை புரிஞ்சிக்கல அல்லது உங்கள் வாழ்க்கை துணை உங்களை புரிஞ்சிக்கல, உங்க பிள்ளைகள் உங்களை புரிஞ்சுக்கலைன்னா இப்போ அவர்கள் புரிந்து கொள்வார்கள், உங்களோட முக்கியத்துவத்தை புரிந்து கொள்வார்கள், உங்கள் கருத்தை ஏத்துக்குவாங்க. நீங்க சொல்லும் பொழுதெல்லாம் அலட்சியப்படுத்தினது அவங்க வாழ்க்கையில் இப்ப பிரச்சனையை கொடுக்கும்போதுதான் நீங்க அன்னைக்கே சொன்னீங்கன்னு உங்களோட முக்கியத்துவத்தை உணரும் ஒரு உன்னதம் இந்த காலகட்டத்தில் இல்லத்தரசிகளுக்கு நடக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு இது தடை நீக்கும் காலம், யோக காலம். சனி எப்பொழுதெல்லாம் வக்ரம் பெறுகிறாரோ கோச்சாரத்தில் அப்பொழுதெல்லாம் மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கையில் ஒரு வசந்தம் வீசும். அப்படிப்பட்ட வசந்த காலமாக இந்த காலகட்டத்தை அமைக்க உங்கள் நீண்ட கால ஆசை என்ன, கனவு என்னங்கிறத நீங்க இப்ப யோசித்து அதற்காக திட்டமிட்டு அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள். வெற்றி உறுதியாக உங்கள் வசமாகும். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளும் மாணவ மாணவிகளும் இந்த காலகட்டத்தில் செய்யும் எல்லா முயற்சிகளும் அற்புத பலனை தரும், உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். நீங்க இதெல்லாம் நம்மளால முடியுமா அப்படின்னு கூட சில நேரங்கள்ல யோசிச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட பெரிய பெரிய முயற்சிகள் கூட ரொம்ப ஈஸியா கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரா உங்களுக்கு நடக்கும். அப்ப பெரிய போட்டியில கலந்துக்கணும், அல்லது ஒரு பெரிய பாடப்பிரிவை தேர்ந்தெடுக்கணும், ஒரே நேரத்துல மல்டி லாங்குவேஜ் கத்துக்கணும், அல்லது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல நான் தடம் பதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மாவட்ட அளவுல, மாநில அளவுல, தேசிய அளவில் அல்லது சர்வதேச அளவில் ஏதாவது போட்டியில் பங்கு பெறணும்னு நினைக்கிறீங்களா? எல்லாமே இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்யுங்க. அதற்கான பலன் உடனடியாக உங்களுக்கு அமையும். நீங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறதோ, வெளிநாட்டுக்கு நீங்க தொழில் செய்யறதுக்காக போறதோ எல்லா முயற்சிகளும் கை கொடுக்கும். எப்பொழுதெல்லாம் ஒரு ராசிக்கோ லக்னத்திற்கோ 12ஆம் இடத்தில் ராகு பகவான் வருகிறாரோ அப்பொழுதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கான வெளிநாட்டு பயணம் அமையும். நிறைய பேர் இப்ப வெளிநாட்டுல இருக்கீங்க, நான் அங்க கிரீன் கார்டு அல்லது சிட்டிசன்ஷிப் குடியுரிமைக்கு நான் இப்ப அப்ளை பண்ணலாம்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் கூட காலம் தாழ்த்தாம இப்பவே அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு கட்டாயம் குடியுரிமை கிடைக்கும். அதே போல மீன ராசி அல்லது மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போனா அங்கே நீண்ட காலம் தங்கும் வாய்ப்பு கிடைக்கும். நீண்ட காலம் அங்கே வேலை செய்து பெரிய அளவில் பொருளாதாரத்தில் உங்களை உயர்த்தி கொள்ளும் அந்த வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். அதனால எந்த ராசி எந்த லக்னத்தில் பிறந்தாலும் அவர்கள் அவங்க ராசிக்கு லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல ராகு பிரவேசிக்கும் காலமெல்லாம் வெளிநாட்டின் வழியாக ஆதாயம் பெறும் காலம். வெளிநாட்டு வேலை, படிப்பு, எந்த முயற்சியா இருந்தாலும் இப்போ உங்களுக்கு எக்ஸலண்டா அது சப்போர்ட் பண்ணும். அப்ப இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க எந்த வயதில் இருந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் சரி, நீங்க குண்டூசி தயாரிப்பவராக இருந்தாலும் கப்பல் உற்பத்தி செய்பவராக இருந்தாலும் உங்களுக்கு ஏற்றம் தரும் காலம், முன்னேற்றம் தரும் காலம், ஜென்மச்சனி அப்படிங்கிற பயம் விலகும் காலம், உங்கள் மன இறுக்கம், மன அழுத்தம், தனிமையில் இருக்கக்கூடிய அந்த லோன்லி ஃபீலிங், இது எல்லாமே சரியாகும் ஒரு உன்னதம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். சரியாக பயன்படுத்தும் ஒவ்வொரு மீனராசி அல்லது மீன லக்னக்காரர்கள் வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்திற்கு வருவதற்கான ஆழமான, அகலமான, அழுத்தமான அஸ்திவாரம் நீங்கள் அமைக்கும் காலமாக இது இருக்கும். உங்கள் ஒவ்வொருவரோட லைஃபும் செட்டில் ஆகும். கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் சனி பகவானை மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஓம் சனி பகவானை போற்றி என்று பதிவிட்டு சனி பகவானை நமஸ்காரம் செய்யுங்கள். சனி பகவானை பிரார்த்தனை செய்யுங்கள். சங்கடங்களை தீர்க்கும் சனி பகவான் உங்கள் சங்கடங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நீக்கி வைப்பார் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இந்த சேனல் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலினா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை மற்ற மீனராசி மீன லக்னக்காரர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக Facebook, Instagram, Twitter, WhatsApp வழியாகவும் ஷேர் பண்ண முடியும். இந்த வீடியோவை லைக் பண்ணும் பொழுது நிறைய மீனராசி மீன லக்னக்காரர்களுக்கு யூடியூப் தானாகவே போய் ரெக்கமெண்ட் பண்ணும். இதே போல் இன்னொரு சந்தர்ப்பத்தில் மீண்டும் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.